கள்ளக்குறிச்சி படுகொலைக்கு,
கள்ளக்குறிச்சி படுகொலைக்கு,
கள்ளக்குறிச்சி படுகொலைக்கு,
கள்ளக்குறிச்சி படுகொலைக்கு
தமிழ்நாட்டு முதலமைச்சரே,
தமிழ்நாட்டு முதலமைச்சரே,
தமிழ்நாட்டு முதலமைச்சரே,
தமிழ்நாட்டு முதலமைச்சரே,
பொறுப்பேற்று பதவி விலகு,
பொறுப்பேற்று பதவி விலகு,
பொறுப்பேற்று பதவி விலகு,
பொறுப்பேற்று பதவி விலகு.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின்,
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின்,
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின்,
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின்,
பதவி விலகுக, பதவி விலகுக,
பதவி விலகுக, பதவி விலகுக.
மதுவிலக்குத்துறை அமைச்சர்,
மதுவிலக்குத்துறை அமைச்சர்,
மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியே பதவி விலகுக,
மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமியே பதவி விலகுக,
முத்துசாமியே பதவி விலகுக,
முத்துசாமியே பதவி விலகுக,
முத்துசாமியே பதவி விலகுக,
முத்துசாமியே பதவி விலகுக.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்
கண்ணீர் புறமாக மாறியதற்கு,
கண்ணீர் புறமாக மாறியதற்கு,
கண்ணீர் புறமாக மாறியதற்கு
கண்ணீர் புறமாக மாறியதற்கு
காரணமான முதல்வரே,
காரணமான முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
மு.க. ஸ்டாலின் அவர்களே,
பதவி விலகுக, பதவி விலகுக,
பதவி விலகுக, பதவி விலகுக,
பதவி விலகுக, பதவி விலகுக,
பதவி விலகுக, பதவி விலகுக.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்,
கள்ளக்குறிச்சி கருணாபுரம்
மரண ஓலம், மரண ஓலம்,
மரண ஓலம், மரண ஓலம்,
மரண ஓலமாக மாறியதற்கு,
மரண ஓலமாக மாறியதற்கு
காரணமான முதல்வரே,
காரணமான முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
தமிழ்நாட்டு முதல்வரே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு,
உடனடியாக பதவி விலகு.
நீதிமன்றம் அருகிலே,
நீதிமன்றம் அருகிலே,
காவல் நிலையம் அருகிலே,
காவல் நிலையம் அருகிலே,
கள்ளச்சாராய விற்பனை பாரு,
கள்ளச்சாராய விற்பனை பாரு,
கள்ளச்சாராய விற்பனை பாரு,
கள்ளச்சாராய விற்பனை பாரு.
என ஈன்ற தாய்க்கும் எனக்கு மொழியின்ற தமிழுக்கும் தலைதாழ்ந்த என் வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களா தமிழ்நாட்டை உலுக்கி போட்டு கொண்டிருக்கும் ஒரு சம்பவம். எரியிற கொள்ளியில எந்த கொள்ளி நல்ல கொள்ளி? சட்டப்படி விற்கப்படும் மது என்ன, அல்லது சட்ட ஒப்புதல் இல்லாமல் இப்படி கள்ளத்தனமாக விற்கும் மது என்ன? இரண்டுமே பேராபத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. சமூக சீரழிவை, பெரும் சமூக சீரழிவை, மனித வள அழிப்பை, இளைஞர்களின் எதிர்காலத்தை அழித்துக் கொண்டிருக்கும் நிகழ்வை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
வயிற்று கட்டி வாயை கட்டி என் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன். என் பிள்ளைக்கான வேலை என்னன்னு கேட்டா, ஒரு என் பிள்ளை போயிட்டு ஒரு டாஸ்மாக் ஊழியர், அதாவது சாராயம் விற்கிது. இப்போ கள்ளச்சாராயம் வித்தவனுக்கு வந்துட்டு காவல்துறை கையடக்கமான வேலை பார்க்குது, அதிகாரிகள் கையடக்கமான வேலை பார்க்கிறார்கள், அரசியல்வாதிகள் ஒத்துழைக்கிறார்கள். ஏன்? அவங்களுக்கு தேவை வருமானம் என்ற பெயரில். ஆனால் மக்களுடைய வாழ்வாதாரமும் எதிர்காலமும் பாதிக்கப்படுகிறது என்ற சமூக அக்கறை என்ற ஒரு அறக்கோட்பாடு இல்லை. அறம் சார்ந்த சிந்தனை இல்லாத ஒரு செயல்பாடுகளை அரசாங்கமே ஊக்கப்படுத்துகிறது. ஏன்? இவன் தெரியாம சாராயம் விற்கிறான், நீ தெரிஞ்சு சாராயம் விற்கிற, அவ்வளவுதானே. அவன் தெரியாம காய்ச்சுறான், நீ தெரிஞ்சே காய்ச்சுற, சட்ட ஒப்புதலோடு காய்ச்சுற. இது அப்போ இதுல அவன் என்ன நீ என்ன? எரியிற கொல்லியில எந்த கொல்லியுமே நல்ல கொல்லி கிடையாது, எல்லாமே எரிக்கும் தன்மையுடையதுதான். இப்ப எடுத்துக்கிட்டோம்னா காவல்துறைக்கு என் பிள்ளைய நான் வேலைக்கு அனுப்புறேன், படிச்சுது, அது காவல்துறை தேர்வுக்கு எவ்வளவு சிரமப்படணும், எவ்வளவு உழைக்கணும் அப்படிங்கிறது இங்க இருக்க காவல்துறை நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். ஒருவேளை என் பிள்ளை காவல்துறையில் பணியாற்றி இருந்தால், ஏண்டா நாயே, காவல் நீ தான் போய் காவல் காக்குற, நீ தான் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு காவல் இருக்கிற, அங்க விற்பனை இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல, இடர்பாடும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு நிக்கிற, திரும்ப நீயே தான் வண்டி ஓட்டிட்டு போறவன ஊத சொல்ற, இந்த கேடுகட்ட பழப்புக்கு தூக்கி போட்டு வந்துடலாம். இது கேடுகட்ட பிழைப்பு. ஒரு பிழைப்புவாதம் என்ற பெயரில் நாம் நம்முடைய அடிப்படை அறத்தையும் அடிப்படை உரிமைகளையும் இழந்து கொண்டிருக்கிறோம். இது நாங்க எங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக, இருப்பை வெளிப்படுத்துவதற்காக நடத்தும் ஆர்ப்பாட்டம் இல்லை, பொதுமக்களுடைய இயல்பை வெளிப்படுத்தும் ஆர்ப்பாட்டம் இது. ஒரு ஒலிபெருக்கி வச்சுக்கிட்டா அது ஏன் இந்த கருத்துரிமை கூட இல்லை, ஒலிபெருக்கி வச்சு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான சுதந்திரம் இல்லை. இதற்கு பெயர் ஜனநாயக நாடு. ஊமை சனங்களும் செவிட்டு அரசாங்கமும் இருக்கும் வரை ஜனநாயகம் குருடாகத்தான் இருக்கும். எப்பொழுது மக்கள் எழுச்சி என்ற ஒன்று வருகிறதோ அப்பதான் இதெல்லாம் தூக்கி போட முடியும். அவங்க சொல்லக்கூடிய அத்தனை சட்டத்திட்டங்களுக்கும் நாம உட்பட்டுக்கிறோம். நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைச்சா போதும், அரசாங்க உத்தியோகம் கிடைச்சா போதும், அது எந்த வேலையா இருந்தா, நீ சாராயம் காய்ச்சினா என்ன, நீ என்ன பண்ணா என்ன. அப்போ ஒரு மது ஆலையில வேலை செய்யறவனுக்கு பேரு அவன் வந்து மது, என் பிள்ளை ஒரு பிடெக் ஃபுட் டெக்னாலஜி படிக்கிறான், படிச்சு முடிச்சிருக்கிறான். அவன் நான் நம்பி படிக்க வச்சது என்ன, அவன் நம்பி எடுத்த படிப்பு என்ன, என்னுடைய உணவுத்துறையை மேம்படுத்தும் வலுப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையில அவன் என்னுடைய அறிவை, என்னுடைய அனுபவத்தோடு அவனது அறிவை இணைத்துக் கொள்வான் என்று நான் படிக்க வைத்தேன் நம்பி. ஆனால் என் பிள்ளைக்கு வேலைக்கான வாய்ப்பு எங்க தெரியுமா கிடைச்சிச்சு? ஒரு பீர் ஃபேக்டரியில.
அவன் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டான். திரும்ப வந்து என்கிட்ட கேட்டான், நான் வேலைக்கு இப்போ வேலை கிடைச்சிருக்கு, நான் போறேன். அது வேலைக்கு அனுப்புவதில் உடன்பாடு இல்லை, அது வேற செய்தி. எங்க அப்படின்னு கேட்டா பீர் ஃபேக்டரியில. தம்பி, நான் சாராயம் காய்ச்சறதுக்கு உன்னை நான் படிக்க வைக்கல, உன்னுடைய கல்விக்காக அறவழி நிற்றல், கல்விக்காக அறவழி நிற்றல். என் பிள்ளைக்கான படிப்பு, என் பிள்ளைக்கான தேவை. நான் என் பிள்ளையை மட்டும் பேசவில்லை, என் அந்த தலைமுறையினை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எடுத்துக்காட்டாக அவனை நான் சொல்லுகிறேன். ஒரு சாராயம் காய்ச்சறதுக்கான படிப்பை தான் என் பிள்ளை படிக்கணும்னா நீ ஏன் பேரு ஃபுட் டெக்னாலஜின்னு வைக்கிற? ஒரு பக்கம் கல்லூரியை திறந்து வச்சுக்கிற, அது ஒரு மார்க்கெட்டிங் உனக்கு. இன்னொரு பக்கம் மதுக்கடையை திறந்து வச்சுக்கிற, அது ஒரு மார்க்கெட்டிங் உனக்கு. இப்போ இங்க படிச்சவன் அங்கதான் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம். இது எதை நோக்கி செல்கிறது இந்த சமூகம்? எப்படி ஒரு அறம் சார்ந்த சமூகத்தை உருவாக்க முடியும்? தமிழகத்தில் லட்சியத்தை மேற்கொண்டு லட்சியத்தை முன்னெடுத்து சென்ற ஒரு போராளிகள் மதுவை முற்றிலுமாக விலக்கி வைத்து போராடினார்கள். இது லட்சியம். இப்படியான இனத்திற்கு, இப்படியான அறத்திற்கு சொந்தக்காரன் நீ. உன்னுடைய வாழ்வியல் எதை நோக்கி செல்கிறது? ஒரு திருமணம் நடந்தா அந்த இடத்துல ஒரு நல்ல விழா நடக்குதா, அந்த இடத்துல மது கச்சேரி. ஒரு கெட்டது நடக்குதா, சோகத்தை மறைச்சுக்கிறேன், அந்த இடத்துல மது கச்சேரி. நீ கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வெளியில வர்றியா, அங்க ஒரு மது கச்சேரி. எந்த அடிப்படையிலாயினும் அது ஆட்கொண்டு விடுகிறது. மருத்துவரிலிருந்து, மாணவர்களிலிருந்து, குழந்தைகளில், பிள்ளைகளிலிருந்து, பெண்களிலிருந்து அத்தனை பேரையும் சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய மது கள்ளத்தனமாகவும் வருகிறது, நல்லத்தனமாகவும் வருகிறது. இதுல என்ன, ஏன் முதல்வர் கண்டுக்கல? கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலமா அங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இது வந்து அங்க உள்ள அதிகாரிகளின் கவனத்திற்கும் தெரிந்திருக்கும், அரசியல்வாதிகளின் கவனத்திற்கும் தெரிந்திருக்கும். இப்ப ஒரு சின்ன சின்ன செய்திகள் நடக்குதுன்னா உளவுத்துறை கண்டுபிடிக்குது இல்ல? இப்போ உளவுத்துறை என்ன பண்ணுச்சு தெரிஞ்சிருக்கும்ல? அப்போ அது முதல்வர் கவனத்துக்கு போயிருக்கும்ல, அந்த துறை சார்ந்த அமைச்சர் கவனத்திற்கு சென்று போயிருக்கும்ல, தடுத்திருக்கணும்ல. நமக்கு தான் கனவு பெரிதாயிட்டு. எங்களுக்கு எங்க பேராசிரியர் ஒருத்தர் ஒரு கதை சொல்லுவார். அதாவது இந்த பங்களா நாய் தெருநாய் ரெண்டும் அடிக்கடி சந்திச்சு பேசிக்கும். எப்படின்னா இது வந்து அந்த அதனுடைய ஒரு எல்லையில அந்த கேட்டுக்குள்ள இருக்கும், பங்களாவினுடைய நுழைவு வாயில் கதவுல இருக்கும், கதவுக்குள்ளார இருக்கும் பங்களா நாய். தெருநாய் வாசலுக்கு வெளியில இருக்கும். அந்த தெருநாயும் இதுவும் சந்திச்சு பேசிக்கும் போது தெருநாய் சொல்லும், எனக்கு வந்து உணவு வந்து நான் அந்த வீட்டில் பிரியாணி சாப்பிட்றேன், இந்த வீட்டில் வந்து சாம்பார் சாப்பாடு சாப்பிட்றேன், அங்கே கறி குழம்பு சாப்பிட்டேன், எல்லாமே சேர்ந்து அஜீரணம் ஆயிடுச்சா, இன்னொரு வீட்டில் ரசம் சோறு சாப்பிட்டேன். உனக்கு அப்படியா? அவன் கொடுக்குற பெடிகிரி பிஸ்கெட்டு, அவங்க என்ன உணவு கொடுக்குறாங்களோ அவிச்சு போட்ட கறி, இதை மட்டும் தானே நீ சாப்பிட்ற, ஒரே மாதிரி சாப்பிட்றியே, கொஞ்சம் வெளியில வந்து என்ன மாதிரி சாப்பிட்டு பாருன்னு சொல்லிச்சு ஒரு நாள். அதுக்கு அந்த நாய் சொன்னுச்சு, இந்த வார்த்தைய நேத்து நீ சொல்லியிருந்தீங்கன்னா நான் உன்னோட வந்திருப்பேன், நீ இன்னைக்கு சொல்றியே நான் எப்படி வர்றதுன்னு கேட்டுச்சு. ஏன் கேட்டது இந்த திருநாய்? இன்னைக்கு சொன்னதுனால என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு வந்தா என்ன கேடு அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த பங்களா நாய் சொல்லுச்சு, என்னுடைய எஜமானுக்கு ஒரு பெண் இருக்கு, பருவ பெண். அந்த பெண்ணுக்கு திருமண வயசு வந்துருச்சு. அதனால குடும்ப ஜோதிடரை என்னோட எஜமான் கூப்பிட்டாரு. குடும்ப ஜோதிடர் வந்து சாதகம் பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு 4வது வீட்டுல ராகு இருக்கார், அதனால இப்போதைக்கு திருமணம் பண்ண முடியாதுன்னு சொன்னார். உடனே அந்த பொண்ணு சொல்லுச்சு, அப்பா எனக்கு 4வது வீட்டுல ராகு இருக்காரா என்னன்னு தெரியாது, நம்ம வீட்டுல இருந்து 4வது வீட்டுல ரகு இருக்காரு, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னுச்சு. அதுக்கு அந்த எஜமான் சொன்னாரு, 4வது வீட்டுல இருக்க ரகுவாவது இந்த நாய்க்கு உன்னை கட்டி கொடுத்தாலும் கொடுப்பனே ஒழிய அந்த ரகுக்கு உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுச்சு. சொன்னாரு எஜமான். அந்த நாய் அதை நமக்கு தான் இந்த பொண்ணை கட்டி கொடுக்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு அது என்ன பண்ணுச்சு, அந்த வீட்டையே காவல் காத்துட்டு அவன் கொடுக்குற எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கு. அப்படித்தான் நம்முடைய பிரதமர் கனவு. நமக்கு இங்க இருக்கிற ஓட்ட உரசல் அடைக்க முடியாது, இங்க இருக்கக்கூடிய இழிநிலைகள்லாம் சரிப்படுத்த முடியாது, ஆனால் கனவு பெரிது. இப்படியான ஒரு இழிநிலையில இருக்கிற போது எப்படி வந்து ஒரு தவறு நடக்கிறது தட்டி கேட்க முடியும்? நாம தான் இங்க பக்கத்துல காய்ச்சிட்டு இருக்கிறோம், அப்புறம் அவன் தெரியாம காய்ச்சறான், அவ்வளவுதானே. இதுல எத்தனை ஒரு சீரழிவை ஏற்படுத்துது. ஒரு மது உள்ள போயிடுச்சு, சாதாரண எந்த மதுவோ உள்ள போயிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு உணவையும் செரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு உடனே கல்லீரல். இந்த மதுவில் இருக்கக்கூடிய அத்தனை ரசாயன பொருட்களும் முதல்ல போய் எங்க பாதிக்குதுன்னா கல்லீரலை பாதிக்குது. கல்லீரல் தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்திக்கிடுச்சு அப்படின்னா ராஜ உறுப்புகள் அத்தனையும் படிப்படியாக ஒவ்வொன்றும் அவ தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்திக்கும். இதுக்கு எந்த சாராயமும் இதைத்தான் செய்யுது, எல்லா சாராயமும். நம்முடைய முருகன் சாமி இந்த மதுவை ஒழிச்சாதான் நான் பேசுவேன்னு கிட்டத்தட்ட மௌன விரதமே ஒரு 2-3 ஆண்டுகள் இருந்தார். ஆனால் இப்படியான ஒரு சாமானிய மனிதனுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்ச்சி, ஒரு அறத்தை வலியுறுத்தி வழிநடத்தக்கூடிய இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் அல்லது அரசு. ஒரு அரசாங்கத்திற்கு இருப்பதில்லை. உனக்கு பெரிய நோக்கமெல்லாம் பணம் தான். அன்னைக்கு நீ 10,000 கொடுத்த அப்பா அப்பா நடந்தது நடந்து போச்சு சத்தம் போடாம இரு அப்படின்னு சொல்றியே, 10 லட்சம் கொடுத்துருக்கிறியே, நீ உன்னுடைய பதவியை துறந்து இருக்கிற நீ நடத்தக்கூடிய ஆலை மற்றும் உன்னுடைய திமுக குடும்பங்கள் நடத்தக்கூடிய ஆலைகள் அத்தனையும் மூடிவிட்டு டாஸ்மாக்கை மூடி இருந்தால் உன்னுடைய பெயர் எங்க இருந்திருக்கும்? இலக்கு என்பது பணத்தை நோக்கியதா, லட்சியம் நோக்கியது இல்லையா? அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களே, அண்ணா சொன்ன அத்தனையும் நாங்க காப்பாற்றுவோம், அண்ணாவை தாண்டிய தலைவர் எங்களுக்கு இல்லை என்றெல்லாம் பிரகடனம் செய்து கொள்கிறீர்களே, எந்த வார்த்தை உங்களை காப்பாற்றுமோ, எந்த ஒரு முகம் உங்களை காப்பாற்றுமோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வது. அண்ணா சொல்லலையா? 1968 ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடக்குது, அதுக்கு தலைமையேற்று அண்ணா பேசுறார்.
மது வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வந்தால் அதில் அங்கு இருக்கக்கூடிய அந்த விற்பனையில் வரக்கூடிய பணம் தான் நிர்வகிக்கும் என்ற கட்டாயம் வருகிற பொழுது அதுக்கு பின்னாடி நான் பார்ப்பேன், அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய, அதனால் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய கதறல், மாணவர்களின் அறிவிழப்பு, குழந்தைகளுடைய கதறல், ஒரு குடும்பத்தின் சிதைவு, இவற்றையெல்லாம் நான் பார்ப்பேன். அதற்கு மாறாக அந்த பெண்களின் புன்னகையையும் குழந்தைகளின் அறிவார்ந்த செயல்பாட்டையும் ஊக்கப்படுத்தும் என்றால் அதை மட்டுமே நான் ஏற்பேன். மதுவினால் வரக்கூடிய பணம் எனக்கு தேவையில்லை என்று சொன்னார் அல்லவா அண்ணா? நீங்க சொன்னீங்களே ஒவ்வொரு முறையும் மதுவை இப்ப சொல்லல, மது ஒரு சொட்டு மது இல்லாமல் ஒழிப்பேன் என்று சொல்லவில்லை. என்ன ஆச்சு? ஒரு வார்த்தைக்கும் உன்னுடைய வாக்கிற்கும் நேர்மையானவனாக இல்லை என்றால் எப்படி நீ ஒரு சமுதாயத்தை வழிநடத்த முடியும்? எப்படி வழிநடத்த முடியும்? இதற்கு எதற்கு ஒரு முதலமைச்சர்? இன்னொரு அமைச்சர் சொல்கிறாரு, இந்த மது நோயாளிகள் எல்லாம் அதிகாலையிலேயே குடிக்கிறதுக்கு அவஸ்தைப்படுறாங்க, அதற்கு மாற்று இல்லையா? பெருந்தொற்று காலத்துல வாழல, மது இல்லாமல் வாழ முடிந்ததா இல்லையா? இந்த வருமானத்திற்கு மாற்று மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை கொண்டுதான் அரசாங்கம் நடக்கிறது என்றால் அதற்கு மாற்று ஏற்படுத்த முடியாத ஒரு அரசாங்கம், அதுக்கு துப்புக்கட்ட அரசாங்கம் எதுக்கு? என்னத்துக்கு உனக்கு பதவி? நாய் கெட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை வருதான்னு எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கட்ட விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா. கேவலமா இல்ல? கேவலமா இல்ல? இப்படியான உயிரிழப்புகளையும் அறிவிழப்புகளையும் ஒரு குடும்ப சிதைவையும் மாணவர்களுடைய அறிவாட்சி தர இழப்பையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இழி நிலையை கட்டுப்படுத்த வேண்டும். இதை முற்றிலுமாக, இதை கள்ள சாராயம் மட்டும் இல்லை, எல்லா சாராயமும் தேவையில்லை. அவர்களுக்கு மன திற மேம்பாட்டு பயிற்சி, மறுவாழ்வு மையங்களை ஆங்காங்கு அமைப்பது, இதுக்கான நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ் எல்லாம் இருக்கு. அவர்களுடைய அறிவாட்சி தரத்தை மேம்படுத்துவது, அவங்களுக்குள்ளார இந்த பழக்கத்தை முற்றிலுமாக ஒழிப்பது போன்ற மையங்கள் எல்லாம் இருக்கிறது. அவர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுப்பது, டாஸ்மாக் ஊழியர்களுக்கு வேறு வேலை வாய்ப்பை ஏற்படுத்திவிட்டு இந்த கடைகளை முற்றிலுமாக அகற்றுவது போன்ற வழிகளெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் முத்துசாமி இருவரும் பதவி விலகி மற்றும் இந்த தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடைகளையும் மது ஆலைகளையும் இழுத்து மூட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.